தமிழகத்துல நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஒண்ணு, தமிழகத்தின் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவரு இப்போ ரீசெண்டா அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் தமிழகத்துல டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இந்த ராஜினாமாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் என்னென்ன, இந்த ராஜினாமா குறித்து தமிழக மக்கள் எதை மாதிரியான கருத்துக்கள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக சட்டப்பேரவை கூட்டம் இப்ப ரீசெண்டா நடந்தது இல்லையா, அங்க நம்முடைய தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் தரமான சம்பவத்தை செஞ்சிருந்தாரு. அதை மடைமாற்றும் விதமாக இந்த திமுக காரங்க தொடர்ந்து சில விஷம காரியங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அது எல்லாத்தையுமே நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் அடிச்சு நவுத்திட்டாரு. அதை பற்றியும் பார்க்க போறோம். கடைசியாக கமெண்ட் ஆஃப் the டே இருக்கு மக்களே, மிஸ் பண்ணாம அதை பாத்துருங்க. 100% ஃபுல் ஃபன்னா இருக்கும், தயவு செய்து அதையும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. ஸோ வாங்க இந்த முக்கியமான ரெண்டு விவகாரங்களை குறித்து விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய இலாக்கா இல்லாத அமைச்சராக கிட்டத்தட்ட 8 மாசமா செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாரு. அவர் சிறைக்கு போனதுக்கு அப்புறமாவும் கூட அவர் அமைச்சராகவே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ அவருக்கு சிறையில இருக்கும் பொழுது சம்பளமும் தமிழக அரசு சார்பாக கொடுக்கப்பட்டது. நம்முடைய வரி பணத்திலிருந்து அவருக்கு சம்பளமும் போயிருக்கு. அவரு பல முறை ஜாமீனுக்காக ட்ரை பண்ணாரு. ஆனா அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. உயர் நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி அவருக்கு ஜாமீன் கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் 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 சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. கஜினி முகமது இருக்கார் இல்லையா, கஜினி முகமது அவரை விட திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நிறைய முறை ட்ரை பண்ணிட்டாரு. திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காம போனதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. இவரு அமைச்சரா இருக்காரு. இவர் அமைச்சரா இருக்கும்போது ஜாமீன் கொடுத்தோம்னா அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவருடைய அமைச்சர் பதவியை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை கலைச்சிருவாரு அப்படிங்கிறதுக்காகவும், பி அவருடைய தம்பி இருக்கார் இல்லையா, அவரு இப்போ வரைக்கும் தலைமறைவா இருக்காரு. இந்த ரெண்டு முக்கியமான காரணங்களுக்காக தான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் பரவலா எல்லாருமே பேசிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காரணம் சொன்ன பாத்தீங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக இவர் அமைச்சரா இருக்காரு, அதனால அவருக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அதற்காக இப்போ அவருடைய பதவியை, அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை, இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு திரு செந்தில் பாலாஜி அவர்கள். இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்க. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். 8 மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்த நிலையில் ராஜினாமா கடிதத்தை வழங்கியுள்ளார். இதுதான் இப்போ செம வைரலா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் டாக் ஆஃப் the டவுனாவே இருக்கு. இப்படி இவ்வளவு நாள் கழிச்சு திடீர்னு செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காருன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் அரசியல் காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன ஒரு சில கருத்துக்கள், ஒரு சில காரணங்கள், அது மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இவர் வேலை பார்க்கணும், அந்த தேர்தல்ல இவரு திமுகவை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவருடைய பதவியை இவர் ராஜினாமா செஞ்சிருக்காரு. இவர் இப்படி ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இவருக்கு ஜாமீன் கிடைக்கும். அதன் மூலியமா நாம இந்த 2024 தேர்தலில் வேலை பார்க்கலாம், திமுகவை வெற்றி அடைய செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் இது மாதிரி ராஜினாமா செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 அத மாதிரியான காரணங்கள்லாம் கிடையாது. உண்மையான காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடம்பு முடியல, அவர் ரொம்ப வீக்கா இருக்காரு, அதனாலதான் அவரு அவருடைய பதவியை இப்படி ராஜினாமா செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விதமான காரணங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இன்னும் சில பேர் திமுகவை விமர்சனம் பண்ணும் விதமாக, இவ்வளவு நாள் அவர் சிறையில இருந்தாரு, சிறையில இருக்கும் பொழுது அவருக்கு எந்த விதமான இலாக்காவும் கிடையாது, அவர் ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் தொடர்ந்து இருந்தாரு. சிறையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு தமிழக அரசு சார்பாக நீங்க சம்பளமும் கொடுத்துருக்கீங்க. அந்த சம்பள பணம் அப்படிங்கிறது யார் வீட்டு அப்ப காசு? அது எங்களுடைய வரி பணம் தானே. நீங்க மத்திய அரசு கிட்ட கேக்குறீங்க இல்லையா, எங்களுடைய வரி பணம் எங்க, எங்களுடைய வரி பணம் எங்கன்னுட்டு. நாங்க உங்ககிட்ட கேக்குறோம், நாங்களும் உங்களுக்கு SGST செலுத்துறோம் இல்லையா, அந்த வரி பணம் எங்க, நீங்க இதை மாதிரிதான் வெட்டி செலவுகள் செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள், தமிழக பொதுமக்கள் திமுகவை விமர்சனம் பண்ணும் விதமாக இதை மாதிரியான கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த சம்பள விவகாரம் இருக்கு இல்லையா, இது குறித்து நீதிமன்றம் கூட பேசியிருக்கு. சோ செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கு பின்னாடி அவருடைய காரணம்னு இங்க சில பேர் சொல்றாங்க இல்லையா, அதுதான் உண்மையான காரணமா, இல்லைன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் ஆல்சோ இந்த விவகாரத்தை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று நான் ட்விட்டர்ல பார்த்தேன், அதை கண்டிப்பா நீங்களும் பார்க்கணும். அந்த ஸ்கிரீன்ஷாட் நீங்க சைட்ல போற தயவுசெய்து நீங்க பாருங்க. மாஷா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து தான் இந்த ஒரு ட்வீட் வந்திருக்கு. ரிசைன் பண்றேன், பெயில் கொடுங்க, தம்பிய சரண்டர் ஆக சொல்லு பரிசீலிக்கிறேன், சரண்டர் ஆயிட்டா பெயில் கொடுங்க, உண்மைய சொல்ல சொல்லு பரிசீலிக்கிறேன், உண்மைய சொல்லிட்டான் பெயில் கொடுங்க, அதான் உண்மைய சொல்லிட்டான்ல ஆதாரம் வலுவா இருக்கு உள்ளியே கடை அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க, நம்ப முடியாது. மத்திய அரசும் நம்மளுடைய அண்ணாமலர்களும் இது மாதிரிலாம் பண்ணாலும் பண்ணுவாங்க. 2021 திமுக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 2 அமைச்சர்கள் இதை மாதிரி பதவியை இழந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அமைச்சர் பொன்முடி அவர்கள், இப்போ ஒரு அமைச்சரா இல்ல பொன்முடி அவர்கள், அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜி அவர்கள். இவங்க 2 பேருமே பாத்தீங்கன்னா இப்போ பதவியை இழந்திருக்காங்க. வரலாற்றிலேயே முதல் முறையாக திமுக ஆட்சியில இருக்கும் பொழுது திமுக அமைச்சரவையில இருந்த அமைச்சர்கள் அவங்களுடைய பதவியை இழந்திருக்காங்க. திமுக ஆட்சியில இருக்கும் போதே இது மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கப்புறமாவும் பாஜக காரங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதுதான் எனக்கு தூக்க வாரி போட்டுருச்சு. அதாவது இதே மாதிரியான ஒரு நிலை அடுத்தடுத்து பல அமைச்சர்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து எந்த அமைச்சருக்கு இது மாதிரியான நிலை ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் சொல்லிட்டு போங்களேன். அடுத்ததாக ஆல்பா மேல் ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டப்பேரவையில செய்த தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த நியூஸ் கார்டை தயவு செய்து பாருங்க.
2 நிமிடத்தில் உரையை முடித்த ஆளுநர். தேசிய கீதத்தை தொடக்கத்திலும் இறுதியிலும் பாட வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தேன். அரசின் உரையை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் குழப்பம் ஏற்படும் என்பதால் வாசிக்கவில்லை. அரசின் உரையை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் குழப்பம் அப்படின்னா எப்பேற்பட்ட உரையை திமுக அரசு தயார் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருந்ததால் முழுமையாக வாசிக்க விரும்பவில்லை. பொய்ன்னு சொல்லல பாத்தீங்களா? உரையில் உண்மைக்கு புறம்பான, உரையில் பொய்யான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லாம உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறாரு. ஏன்னா இது அந்த சட்டப்பேரவையில இருக்கக்கூடிய ஒரு ரூலாமா, பொய் சொல்றாரு அப்படின்னு மாதிரி சொல்லக்கூடாதாமா, உண்மைக்கு புறம்பாக பேசுகிறார் அப்படி மாதிரி தான் சொல்லணுமா. ஒரு முறை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இது பற்றி பேசியிருந்தாரு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அடுத்து பாருங்க, வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்நாடு, ஜெய்ஹிந்த் என கூறி 2 நிமிடங்களில் உரையை முடித்த ஆளுநர் RN Ravi அப்படிங்கிற மாதிரி தினத்தந்தில இத மாதிரியான ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. ஆளுநர் RN Ravi அவர்கள் இது மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சதுக்கு அப்புறமா எப்போதும் போல இணையதள ஊபிஸ்கள் அவர் போய் கடிச்சு வச்சாங்க. கெட் அவுட் ரவி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு எப்போதும் போல அதே உருட்டு அதே உளறல். இந்த ஊபிஸ்கள் கிட்ட நம்ம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இன்டெலெக்சுவலா பேசுறதுக்கு அவங்க என்ன சங்கிகளா? கேவலம் ஊபிஸ்கள் தானே, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்க மரம் மண்டையில என்ன இருக்கோ அதை தானே பேசுவாங்க. கேவலமா அசிங்கமா தரைக்குறைவான விமர்சனங்கள் தான் இப்ப வரைக்கும் ஆளுநர் RN Ravi அவர்கள் மீது இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சன் நியூஸ்ல வேலை பார்க்குற குணா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மகா மட்டமான காரியத்தை செஞ்சிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. தேசிய கீதத்தை புறக்கணித்த ஆளுநர் RN Ravi, ஆளுநர் ரவி அப்படி மாதிரி போட்டுக்கிறாரு. தேசிய கீதத்தை புறக்கணிச்சது ஆளுநர் அவர்களா இல்லைன்னா நீங்களா? எப்படி இந்த விஷயத்தை மடை மாத்துறாங்க அப்படிங்கிறத பாருங்க. தேசிய கீதத்தை புறக்கணித்த ஆளுநர் ரவி தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்ற தனது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக கூறி அரசின் உரையை புறக்கணித்த ஆளுநர் ரவி தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே பேரவையில் இருந்து வெளியேறினார். எப்படிலாம் இந்த விஷயத்தை டைவர்ட் பண்றாங்க பாருங்க. 2024க்கு வந்துட்டோம், எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். இந்த ஒரு காலகட்டத்திலேயே இப்படி பச்சையா பொய் சொல்றாங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இந்த பத்திரிகையாளர்கள் எந்த அளவு பொய்களை சொல்லியிருப்பாங்க. அதுவும் குணா மாதிரியான ஆட்களை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. இவங்க இப்பவே இவ்வளவு வெளிப்படையா இவ்வளவு பொய்கள் பேசுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி இதே மாதிரி இருந்த இந்த பத்திரிகையாளர்கள் எதை மாதிரியான விஷயங்களா செஞ்சிருப்பாங்க, எப்படி இந்த தமிழக மக்களுடைய பிரெயின் வாஷ் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத இமேஜினேஷன் கூட பண்ணி பார்க்க முடியல. அதை நினைச்சாலே அவ்வளவு பயங்கரமா இருக்கு. இதுல சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அதான் அங்க ஒரு கிறிஸ்துவ கூட்டத்துல போயிட்டு நீங்களாம் தான் காரணம், திமுக ஆட்சி அமைச்சதுக்கு நீங்களாம் தான் காரணம், உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா நீங்க தயங்காம கேளுங்க, அதை கண்டிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சு கொடுப்பாருன்னு சொன்னாரு பாத்தீங்களா ஒரு கிறிஸ்துவ கூட்டத்துல. அவருதான் அவரு ஆளுநர் RN Ravi அவர்களை கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுவும் ஆளுநர் அவர்கள் பக்கத்திலே இருக்கும்பொழுது கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க.
ஜனகணமன இனிமே தான் பாடுவாங்க, தேசிய கீதம்லாம் சொல்ல மாட்டாரு போல, ஜனகணமன அப்படி மாதிரி சொல்லிக்கிறாரு. ஆளுநர் வெளியேறிய போது ஜனகணமன இனிமே தான் பாடுவாங்க என சபாநாயகர் அப்பாவு கிண்டல். தேசிய கீதம் இசைக்கப்படும் முன் ஆளுநர் வெளியேறிய நிலையில் சபாநாயகர் அப்பாவு கிண்டல். தான் ஒரு சபாநாயகர் அப்படிங்கிறத திரு அப்பா அவர்கள் மறந்து இணையதள உடன்பிறப்புகள் மாதிரி திரு அப்பா அவர்கள் ஆளுநர் அவர்களை கோட்சே சாவர்கர் அப்படி மாதிரிலாம் சொல்லி கேலி கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காரு.
நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல.
இதெல்லாம் நியாயமா சார்? நீங்களே சொல்லுங்க. இதுல நம்முடைய தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு சட்டப்பேரவைக்கு டி ஷர்ட் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாரு. அதுவோ தமிழகத்துல அது ஒரு பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. எப்படி ஒரு அமைச்சர் சட்டப்பேரவைக்கு வரும்பொழுது டி ஷர்ட் போட்டுட்டு வருவாரு? அவரு அந்த பேரவைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும் தானே, எப்படி டி ஷர்ட் போட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது சபாநாயகர் அப்பாவு பேசின பேச்ச அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. சபாநாயகர் பேசின பேச்ச அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. சட்டப்பேரவையில் RN Ravi பேசியது என்ன? ஆளுநருக்கு முன் அவருக்கு எதிரான தீர்மானம் அவை குறிப்பில் நீக்கப்பட்ட சபாநாயகர் பேச்சு, அடுத்தடுத்து எழுந்த பரபரப்பு குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற மாதிரி இந்த தந்தியில போட்டிருக்காங்க. ஆளுநர் அவர்கள் சட்டப்பேரவையில பேசினதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திரித்து வெளியிட்டாங்க. சோ நம்முடைய ஆல்பா மேல் ஆளுநர் RN Ravi அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, சட்டப்பேரவையில நடந்த அந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே தமிழ்ல சப்டைட்டில் போட்டு ஒரு வீடியோவை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. திமுகவுடைய இந்த ஃபேக் நெரேட்டிவ் இருக்கு இல்லையா, அதை அடிச்சு தூள் தூள் ஆக்கிட்டாரு. அந்த வீடியோவை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
மதிப்பிற்குரிய சட்டப்பேரவை தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, சட்டப்பேரவை அலுவலர்களே, ஊடக நண்பர்களே, தமிழக சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். It is my honor to deliver the inaugural address of the Legislative Assembly for the year 2024 in this august House.
I extend my warm greetings to everyone for the new year, and I wish that this year brings more happiness, prosperity, and well-being to everyone. I commence my address by recalling the immortal words of Saint Thiruvalluvar, which encapsulate the vision of this government for the state. Pini inmai selvam vilai vinabam emam ani enaba natirka vainda. Absence of disease, plenty in harvest, wealth, general happiness and security, these five are the jewels of a country. Friends, my repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam. Jai Hind, Jai Bharat, Nandri.
தமிழக அரசு கொடுத்த இந்த உரையில சொன்ன சில விஷயங்கள் என்னால ஏத்துக்க முடியாது, அதை நான் சொன்னேன்னா அது அரசியலமைப்பை கேலி கூத்தாக்கி விடும் அப்படி மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மனுஷன் நறுக்குன்னு 4 பாயிண்ட் சொல்லிட்டு எழுந்து அவர் பாட்டு போயிட்டாரு. நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், ஆனா இவங்க கேட்கவே மாட்டேன்றாங்க. உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவும் உரையை முடித்த பின்பாகவும் தேசிய கீதத்தை பாடணும்னு, ஆனா இவங்க அதை செய்ய மாட்டேன்றாங்க, அதை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய ஆளுநர் அவர்கள் இங்க குத்தி காட்டி பேசியிருக்காரு. இதுக்கு நடுவுல திரு அப்பா அவர்கள் பேசின ஒரு விஷயமானது இப்போ பெரிய அளவுல விவாதத்தை கிளப்பியிருக்கு. இந்த நியூஸ் கார்டை பாருங்க.
புயல் வெள்ளத்துக்கு ஒரு பைசா கூட நிதி தரவில்லை. தமிழ்நாடு புயல் வெள்ளத்துக்கு ஒரு பைசா கூட மத்திய அரசு நிதி தரவில்லை. கணக்கு கேட்க முடியாத பல கோடி ரூபாய் பணம் PM care நிதியில் உள்ளது. 50,000 கோடியை ஆளுநர் வாங்கி தந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசியிருக்காரு. திரு அப்பா அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை பார்த்து பாஜக காரங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேணாம். பொதுமக்கள் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். நீங்க இப்ப மத்திய அரசு கிட்ட பணம் கேக்குறீங்களே, மத்திய அரசு கொடுத்த பணம் என்ன ஆச்சு? திமுக அதை என்ன பண்ணிருக்கு? வடிகால் பணிக்காக எவ்வளவு ஆயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்திருக்காங்க, அதை எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணீங்க? இந்த மழைநீர் வடிகால் பணிகளை குறித்து யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அப்பெல்லாம் ஒவ்வொரு முறையும் 70%, 80%, 92%, 97% பணிகள்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்களே, மழை வெள்ளம் புயல் இதெல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா 42% பணிகள் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்போ மத்திய அரசு இதற்காக கொடுத்த பணத்தை நீங்க என்ன பண்ணீங்க? அது மட்டும் இல்லாம தமிழக மக்கள் மத்திய அரசுக்கு மட்டும் வரி கொடுக்கறது கிடையாது, உங்களுக்கும் தான் கொடுக்குறாங்க. SGST சொல்லிட்டு தமிழக அரசுக்கும் தமிழக மக்கள் வரி கொடுக்குறாங்க. மத்திய அரசு கொடுத்த பணத்தை நீங்க என்ன பண்ணீங்க? அண்ட் ஆல்சோ நாங்க கொடுத்த வரி பணத்தை நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் பொதுமக்கள் கேட்கறாங்க. இந்த விவகாரத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்முடைய ஊபிஸ்கள் கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா அவனுங்க லூசுத்தனமா எல்லா விஷயத்துக்குமே ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அவனுங்க கிட்ட கண்டிப்பா இந்த விஷயத்தை பற்றி சொல்லியே ஆகணும். நம்மளுடைய ஆளுநர் ரவி அவர்கள் இப்ப வெளியேறினார் பாத்தீங்களா, இதே மாதிரி முதல் முறை அவரு சட்டப்பேரவையிலிருந்து வெளியே போனப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள போனாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் இதே மாதிரி ஆளுநர் RN அவர்கள் வெளியே போனாரு. பொன்முடி அவர்களுடைய பதவி காலியாச்சு. அந்த நேரத்துல பொன்முடி அவர்கள் அமைச்சரா இருந்தாரு. ஆளுநர் RN அவர்கள் போகும்போது போயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆப்ஷனும் பண்ணாரு. அதுக்கப்புறமா பொன்முடி அவர்களுடைய பதவி காலியாச்சு. இந்த முறை நம்முடைய ஆளுநர் அவர்கள் இத மாதிரி போயிருக்காரு. அதுவும் சபாநாயகர் அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுதே வெளியே போயிருக்காரு. சோ இந்த முறை யாருடைய பதவி காலியாக போகுது, இல்லைன்னா யார் உள்ள போக போறாங்க அப்படின்னு தெரியல. சோ தயவு செய்து ஊபிஸ்களே எல்லாத்துக்குமே ஃபயர் விட்டுலாம் சுத்தாதீங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பின்னாடி நடந்துட்டு இருக்கு, இதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, இதை பத்தியும் கொஞ்சம் யோசிங்க. தயவு செய்து முட்டாள்தனமா எல்லாத்துக்குமே ஃபயர் விட்டுட்டு சுத்தாதீங்க. முக்கியமா ஒரு ஆளுநர் அப்படின்றத மறந்து போயிட்டு நீங்க உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை போற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. கடைசியாக கமெண்ட் ஆஃப் the டே தான் பார்க்க போறோம். இதுல நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா பண்ணார் இல்லையா, அந்த செய்திக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். முத்தான 3 கமெண்ட்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க போடுறேன், சொல்றேன். இந்த 3 கமெண்ட்ஸ்ல எது பெஸ்டான கமெண்ட் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், மக்களாட்சி NTK அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து 8 8 மனித வாழ்வை பிரிச்சுக்கோ, இப்ப எந்த 8 செந்தில் பாலாஜி இருக்கார் தெரிஞ்சுக்கோ. அட ரா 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 ராமையா, ராஜினாமாவுக்கு பின்னாடி பாஜக இருக்கு ராமையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் சொல்லுகிறாரு. அடுத்ததாக யோகநாத் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, அதுக்காக ஜாமீன் வேணும்னு எல்லாம் கேட்டு விடாத செந்தில் பாலாஜி, உன்னையெல்லாம் நம்ப முடியாது, முதலில் உன் தம்பியை சரணடைய சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அடுத்ததாக கருப்பசாமி ரமேஷ் கண்ணா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஒரே ஒரு கேள்விதான், அந்த வாட்ச் பில்லு எங்க, அவ்வளவுதான், மொத்த சொல்லியும் முடிஞ்சுது அப்படிங்கிற இந்த ஒரு மீமை போட்டு இப்போ ஒரு கலாய கலாய்ச்சி விட்டுக்கிறாரு. இந்த 3 கமெண்ட்ல எது பெஸ்டான கமெண்ட் அப்படிங்கிறத நீங்க அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் நீங்க எதை செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.